இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. எங்கே உங்கள் ஆயுதம்? அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாளின் அன்பு பிள்ளைகளே, இன்னைக்கு நான் பார்க்கிறேன் அநேக பேர் ஜெபமாலை எங்கன்னு கேட்டா ஒண்ணு வீட்டுல இருக்கு அப்படிம்பாங்க, இல்லைன்னா இந்தா கழுத்துல போட்டிருக்கனே அப்படின்னு சொல்லுவாங்க. காலம் மாறி போச்சுங்க. நாங்கெல்லாம் சின்ன வயசுல இருந்தப்ப கழுத்துல சுருவ கயிறும் உத்தரியமும் தான் போடுவோம். ஆனா இன்னைக்கு ஸ்டைலா கழுத்துல ஜெபமாலை போட்டிருக்கிறாங்க. நான் இன்னைக்கு சொல்றேன், நீங்க கழுத்துல ஜெபமாலை போடுறது தப்புன்னு சொல்ல வரல. ஆனால் ஜெபமாலையை கழுத்தில் அணிபவர்களாக நீங்கள் இருந்தீர்கள் என்றால் அது வெறும் அணிகலன் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதை கரங்களில் எடுத்து ஜெபித்தால் அந்த ஜெபமாலை ஆயுதமாக மாறும். ஒரு முறை தந்தை பியோ ஒவ்வொரு நாளும் ஜெபமாலைய திருச்செபமாலை முப்பத்தி ஆறு முறை சொன்ன ஒரு மாபெரும் ஐந்து காயம் வரம் பெற்ற அற்புத புனிதர் தந்தை பியோ நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகிறார். அவருக்கு சுயநினைவு இல்லாததுனால அந்த அங்கிய அவரிடமிருந்து கழட்டிவிட்டு நோயாளிக்குரிய ஒரு உடையை போட்டிருக்கிறார்கள். அவர் கடவுளுடைய கிருபையால் நல்ல நலம் பெற்று சுயநினைவு பெற்று கண் விழித்த உடனே கேட்ட முதல் வார்த்தை, எங்கே என் ஆயுதம்? ஏனென்றால் அவர் திருச்செபமாலையை தன்னுடைய அங்கியிலே வைத்திருப்பார் எப்பொழுதும். எனவே எழுந்த உடனே எங்கே எனது ஆயுதம் என்று கேட்ட பிறகு மற்ற சகோதரர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. என்ன ஆயுதம் கேட்கிறாரே, சுத்தியல் கேட்கிறாரா, அருவாள் கேட்கிறாரா, என்ன கேட்கிறார் என்று சொல்லி அவர்கள் திக்குமுக்கு ஆடும் பொழுது அவர் அங்கே அவர்கள் தொங்க வைத்திருந்த தன்னுடைய அங்கியை பார்த்து சொல்கிறார், அதில் எனது ஆயுதம் இருக்கிறது, எடுங்கள் என்று சொன்னாராம். அந்த அங்கியிலே உள்ள நடத்தி பார்க்கும் பொழுது ஜெபமாலை இருந்தது. அதை கொடுத்த உடனே அவர் கரங்களில் பற்றி கொண்டு சொன்னாராம், இதுதான் என் ஆயுதம். இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எபேசியருக்கு எழுதிய திருமுகத்துல ஆறாவது அதிகாரத்துல பதிமூன்றாவது வசனத்துல பார்க்கிறோம், பொல்லாத நாள் வரும்போது எதிர்த்து நின்று அனைத்தின் மீதும் வெற்றி பெற்று நிலைத்து நிற்க வல்லமை பெறும்படி கடவுள் அருளும் எல்லா படைக்கலன்களையும் எடுத்து கொள்ளுங்கள். இதுதான் நமது ஆயுதம். இப்ப கேட்கிறேன் கடைசியா, எங்கே உங்கள் ஆயுதம்? நீங்க பயணிக்கும் பொழுதும், பள்ளிக்கு செல்லும் பொழுதும், கல்லூரிக்கு செல்லும் பொழுதும், வேலைக்கு செல்லும் பொழுதும் சரி, தயவு செய்து திருச்செபமாலையை தாங்கிச் செல்லுகின்றவர்களாக, திருச்செபமாலை எடுத்துச் செல்கின்றவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். திருச்செபமாலை உங்களோடு நீங்கள் எடுத்துச் செல்லும் பொழுது ஆண்டவரையும் அன்னை மரியாளையும் நீங்கள் எடுத்துச் செல்கின்றீர்கள் என்பதை புரிந்து திருச்செபமாலை உங்கள் ஆயுதமாகட்டும். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.